ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to the channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற Reaction video பார்த்தீங்கன்னா அம்மூஸ் டைம் அப்படிங்கிற யூடியூப் சேனல்லேருந்து வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம், Reaction பண்ண போகிறோம்.
மணி என்ன 6 நிமிஷம் 8 போதும்.
ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது வரைக்கும் நம்ம பண்ண சேலஞ்ச்ல இந்த மாதிரி ஒரு செட்டப் இல்லை. நீங்க யோசிக்கலாம். அது என்னன்னா, எல்லா வீடியோலும் சொல்ற மாதிரி இந்த வீடியோலும் சொல்றோம்.
இது ஒரு challenge video,
அற்புதமான யூனிக்கான வித்தியாசமான சேலஞ்ச் தான் பார்க்க போறோம். Mystery drink.
mystery drink challenge.
இந்த சேலஞ்சோட நடுவர் யாருன்னா, இது வரைக்கும் வித்தியாசமா எழுத எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அது வரும் என்னன்னு கண்டுபிடிச்சி கரெக்டா சொன்னவங்களுக்கு தான் பெரிய நாங்க விட எவ்வளவோ ஒண்ணு நாங்க வந்து அத நானும் சொல்ல வந்தேன்.
ஓ
கொடுத்திருப்போம், ஏதாவது சொல்லிருப்போம், இல்ல சில வார்த்தைகள் கூட பேசியிருப்போம். அதெல்லாம் இன்னைக்கு அப்படியே மறந்துட்டு
வச்சுக்காதீங்க சார்,
உங்க பிள்ளைங்களுக்கு, பாசமான பிள்ளைங்களுக்கே வச்சிருக்கேன். நிறைய வச்சிருக்கீங்களா?
நீங்கள் அடிங்கிறது மட்டும் பார்க்குறீங்க.
என்னோட ரிவெஞ்ச் டைம். அதனால நான் தான் இன்னைக்கு கொடுக்க போறேன் எல்லாம்.
நீ ஏன் ஆடுற கார்லா?
ரிவெஞ்ச் கொடுக்குறீங்களா? ரிவெஞ்ச் கொடுக்கறதுக்கு how are you? Close your eyes பண்ணணும். இங்க பாருங்க, இதுலயே பெரிய துணி இருக்கு. நான் கலர் துணி வச்சு நான் கண்ண முடிப்பேன். Mango juice, mango juice, mango juice. உனக்கும் மேங்கோ ஜூஸா? ஐயோ, என்ன மேங்கோ ஜூஸா இருந்தாலும் அது என்ன பிராண்ட்? அம்மா அம்மா, போட்டி ரொம்ப கடினமா இருக்குமா?
மாட்டிக்கிட்டாங்க. உக்கரமா இருக்கேன்.
நான் குடிச்சது ஃப்ரூட்டி, நான் குடிச்சது ஃப்ரூட்டி.
இல்லை, அது ஸ்லைஸு, இது மாசா.
சூப்பர் சூப்பர். நான் கண்டுபிடிச்சேன். இரு, மூடி கண்டுபிடிச்சேன்.
என்ன இருக்கும்? ஆ சூப்பரு.
ஸ்லைஸ் என்ன பேர் போட்டு
ஃப்ரூட்டி ஓகே.
ஆனா அந்த ஃப்ரூட்டின்னு சொல்லி எனக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு thanks. அம்மாவோட Reaction சந்தோஷம் இருந்துச்சு. உன்னை பார்த்தா நான் காப்பி அடிச்சேன் ஃப்ரூட்டி.
சிவாஜி
இந்த டிகாஷன் வேற வந்துச்சு எனக்கு.
சொல்ல முடியல. என்ன கன்றாவிய சோயா சாஸ்.
கிரீன் டீ, கிரீன் டீ, இது லிப்டன் கிரீன் டீ. ஏய், நான் சொன்ன அப்புறம் சொல்றேன். காப்பி அடிக்கிறேன், எச்சக்கல. இது சன்ரைஸ், இது வந்து சோயா. அதேதான், சேம் சேம் சன்ரைஸ் soya sauce. எனக்கு சோயா சாஸ் பிடிக்கும்னே தெரியாது.
சூப்பர்.
கேவலமா இருக்கு, கேவலம். என் சர்வீஸ்ல இந்த மாதிரி ஒரு கேவலமான ஜென்மத்தை நான் பார்த்ததே இல்ல சார்.
கேவலமா இருக்கு.
நல்லாதான் இருக்கு.
இத்தனை என்ன கன்றாவே தெரியலையே.
இருப்பேன், ஒண்ணும் தெரியல.
ஐயோ
சூப்பரா இருக்கு. என்னென்ன ஃபிளேவர்?
சூப்பரா இருக்கா?
ஓகே,
பைனாப்பிள்
கிரீன் கலர் என்ன? ஜூஸ். தப்பு. தெரியல. கிரேப். ஓகே, ப்ளூ கலர் என்ன?
கரெக்டு.
இது ஃபர்ஸ்ட் சொல்லிட்டேனே ஆன்சரு. ஐயோ, மறந்துக்கல, மறந்துக்கிறதுல எனக்கு.
இப்ப ரொம்ப ரோலிங் ஆகுது.
ஐயோ, எனக்கு எப்படிமா நான் சொல்லிட்டேன் ஆன்சர், நான் மறந்து. அட பிச்சைக்காரங்க மாதிரி.
மனுஷனே இல்ல தெரியுமா?
கிருணி பழம், கிருணி பழம்.
ஸ்ட்ரா பிடுங்கிக்கிச்சு.
First one pineapple, second one pomegranate. Pomegranate. இது கோவா நேச்சுரல். இது எனக்கு என்னன்னு தெரியல.
இல்லை இல்லை இல்லை,
அந்த இது போட்ல வர லிச்சி. இதுதான் லிச்சியா?
லிச்சி.
செம்மையா இருக்கு.
பாவக்காய் ஜூஸு.
என்ன ஏமா அது?
என்ன சேலஞ்ச் இது?
Be careless. என்ன இது?
இல்ல, அந்த மாதிரி இருக்கு. ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு.
ஆம்லா மேங்கோ.
கூஸ் பம்ப்ஸ் ஆகி கொடுமையா இருக்கு. இந்த கருமத்தை நான் முதல்ல குடிச்சேன். கண்டுபிடிச்சிட்டேன். ஒரே ஒரு சுவையில தெரிஞ்சு நான் சாப்பிட்டிருக்கேனா இல்லையான்னு கூட தெரியல. சாப்பிட்டிருக்கேன், ஆனா இப்படி சாப்பிட்டது இல்ல. ப்ளூ எப்படி நீ கண்டுபிடிச்சல சேர்த்து சொல்லலாம். ஆக்சுவலி it's பால் இருக்கான்னு நினைக்கிறேன். வேப்பல.
கரெக்டு.
கருவேப்பிலை. கிரீன் இல்ல, கிரீன் இல்ல, எல்லோ வந்து கருவேப்பிலை. ஆம்லா செம்ம ஸ்ட்ராங்கா இருக்கு.
ம்,
நெல்லிக்காய் தான் மாங்காயை விட செம்ம ஸ்ட்ராங். நெல்லிக்காய் ஒரு ஏன் போடக்கூடாது? செம்மையா இருக்கும்.
செஞ்சுட்டா போச்சு.
எங்களுக்கு வந்து புசு புசுன்னு சவுண்ட் வருது ஒன் டைம். அதனால இது வந்து ஒரு சாஃப்ட் ட்ரிங்க், கார்பனேட்டடா ட்ரிங்க் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதை நான்
ஸ்டிங்கு, ஆப்பிள் ஃபிஷ்ஷு,
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான். நான் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்து
நான் ஏன் இவ்வளவு தத்தியா இருக்கேன்? என்னால எதுவுமே கண்டுபிடிக்க முடியல.
லெமன் டீயா, ஐஸ் டீ.
ஐயோ, இந்த வெள்ள போறானே.
இல்லைன்னா இல்ல, அங்க ஒண்ணும் இல்ல,
அதில் ஒன்றும் இல்லை.
சரக்கு மாதிரி இருக்கு. உனக்கு எப்படி ஷார்க் டேஸ்ட் தெரியும்?
சரக்கு மாதிரி இருக்கா?
இதெல்லாம் தவறான
விஷயம்.
ஆன்சர் சொல்லிட்டுமா?
First one super. இது பெப்சி, இது கோகோ கோலா. இல்ல.
இல்லை.
மவுண்டன் டியூ. இது போண்டோ. இது வந்து.
ஓகே, சேலஞ்ச் வீடியோ சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் மனோஜ் சைனிங் ஆஃப்.